ஓ வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு சில சின்ன செய்தியை மட்டும் நம்ம பார்க்கலாம். நல்லா இருக்கு. ஏய், என்னடா அது?
என்ன அது?
ஜிம்மா? இது எங்க அழகா எங்கயா இருக்கு?
சொல்லுப்பா, சொல்லலைன்னா வெடிச்சிரும்.
ஐயோ, எங்கிட்டா ஒரு முட்டை, குடும்பம்னா ஒரு முட்டை, முக்கிய திரும்பினா ஒரு முட்டை. ஏய் சொல்லுங்கப்பா, இது எங்கேயா இருக்குது?
தயவு பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தலை வெடிச்சிரும்.
ஏய் அவன் அவன் பார்க்கறப்பா. டேய் எங்கே தான்டா அந்த ஜிம்மு இருக்கு, சொல்லுங்கடா போவான்.
சொல்லி தொலைங்கடா மங்குனி பயல்களா.
ஏடா இந்த மாதிரி ஜிம்மு இருந்தா பள்ளி காலேஜ் பள்ளிக்கூடமே போக தேவையில்லையா? ஜிம்முக்கு மட்டும் போனா போதும் வாழ்க்கை முழுவதுமே. அருணாள் மாதிரி இருப்பாங்க எல்லாரும் ஜிம்முலயே இது பண்ணிடுவாங்க,
சூப்பர்.
பயங்கர வீரியமா இருப்பாங்க. ஆனா எங்கேதான் இருக்குன்னு தெரியல. எப்படி இப்படி ஒரு ஜிம்மு? நிறைய பணம் கட்டணும் போல, பணமா அதிகமாக வாங்குவாங்க போல. அப்பா அருமையா இருக்குப்பா ஜிம்மு.
டேய் அருமையா இருக்கடா.
மாஸ்டரே தேவையில்லடா, எப்படி ஒரு மாஸ்டர் பாத்தியா?
என்னுடைய ரத்தம் கொதிக்குதே, முடியல, என்னால முடியல.
அதாவது இந்த மாதிரி ஜிம்மு இருந்தா நீங்க கண்டிப்பா எல்லாருக்குமே சொல்லணும். இம்மீடியட்டா நீங்க குரூப்ல, வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணணும் எங்க இருக்குன்னு. ஆனால் எல்லாரும் நீங்க போய் இந்த ஜிம்மில் செஞ்சு உடம்ப நீங்க டெவலப் பண்ணுங்க, ஆரோக்கியமாக கொண்டு வாங்க. எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது இங்கே வர அடுத்து அடடா எவ்வளோ அழகு இங்கே வார கேசையில
என்ன இது?
ஏய் சூப்பரா இருக்கிறப்பா.
அருமை. இங்க வார ஆத்தி இந்த பொண்ணு உள்ள பின்னாடியே சுத்தும் போல. அப்படி ஒரு கேசல். எப்படி கேஸ்டைலு?
ஐயோ, என்னடா இப்படி பண்ணிட்ட?
இதுக்கு முன்னாடி கேர் ஸ்டைல்லாம் பார்த்துருப்பீங்க. முடிய வச்சு கீ பின்னாடி கோடு போடுவாங்க, கிருதால இருந்து கட்டிங் வெட்டுவாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுவாங்க. சரி ஓகே, கேள்விப்பட்டோம் பார்த்தேன்.
ஆமா,
இப்போ பார்த்தியா கொஞ்சம் கொஞ்சம் முடி வச்சிருக்காங்க, பாக்கியெல்லாம் மொட்டை அடிச்சிட்டாங்க. ஆக இது என்ன இப்போ முடி கொட்டுறவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லது. ஏன்னா முடி கொட்டினா பொம்பளை பிள்ளையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை போக.
கரெக்ட்.
இப்போ இது ஈஸியாக போச்சுல. நம்மளே பேசுற மாதிரி சுற்றி வளைச்சு போட்டு நடுவில் நாலு முடியை வச்சிட்டோம்னா அது ஒரு ஸ்டைலாகி போச்சு.
எப்படி?
இன்னும் கொஞ்ச நாள் ட்ரெண்டாக கொண்டாந்துருவாங்க. உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். நைன்டிஸ் அது கீழே உள்ளவங்களுக்குலாம் ஒரு கிஃப்ட் இது. அதனால் இப்படி ஒரு ட்ரெண்டை கொண்டு வாங்க. எல்லாரும் முடியை வெட்டிட்டு மொட்டையை போட்டு நடுவில் நாலு முடி வச்சுட்டா செயின் மாதிரியே காமிச்சிக்கலாம்.
நீ ஃபாலோ பண்றியா? ஆமா, நீ ஏன் இப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா? இல்ல, ஸ்டைல்ஸ். பொதுவா காதலர்களை சேர்த்து
என்னடா வர வர முடியை அதிகப்படுத்துவாங்கன்னு பார்த்தா வர வர மொட்டை அடிச்சிட்டே போகிறாங்க.
என்னடா ஏ?
அது ஒரு ஸ்டைலாக கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நீங்களும் முடி வெட்டும் பொழுது முன்னாடி நின்ற முடி பின்னாடி நின்ற முடி வெட்டு வெட்டுங்க இந்த மாதிரி.
அது தப்பு.
சாரி மச்சி.
என்னடா இது ஃபர்ஸ்ட் டேட் ரூமா? ஐயே, ஏன்னா இப்படி அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க?
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கு ஜீரணிக்க முடியல.
இதெல்லாம் தனியாக ஆள் டெக்கரேஷன் பண்ணுவாங்களா? ஏன்னா இப்படிலாம் டெக்கரேஷன் பண்ணால் இதில் எப்படா நம்ம கலைக்க தோணும்? இது எப்படா பெரட்டி இதுக்குள்ள எப்படா இந்த அலங்காரத்தையெல்லாம் எப்படா டேமேஜ் பண்ணி நம்ம மொதல் ராத்திரி நடத்துறது? வார சுத்தி பண்ணிருக்காங்க.
போங்கடா.
ஏன்னா ஏதோ பூவை கட்டி ரெண்டு பழத்தை வச்சு சும்மா ரூம்லாம் ஃப்ரீயாக விட்டு பெட்டில் கொஞ்சம் அலங்காரம் பண்ணினா ஏதோ பண்ணுவாங்க செய்வாங்க. சரி,
அதானே உலக வழக்கம்.
ஏடா இப்படி அலங்காரம் பண்ணீங்கன்னா இது எப்படிடா கலைக்க தோணும்? இது எப்படிடா கலைச்சி விட்டு ஃபர்ஸ்ட் நைட் செய்ய தோணும்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
காலையில் எழுந்திரிச்சோன்னா ச்சே நம்மளாம் எப்படிலாம் கலைச்சிட்டோமே, ஐயோ அழகா இருந்துச்சு நேற்று அப்படின்னு தோணாதா? என்னடா நல்லா இருக்கு. ஸோ சண்டையும் பிரச்சனையும் வம்புகளும் இருக்கிற ஒருத்தர் கூட இப்படி ஒரு அலங்காரம் பண்ணி வச்சீங்கன்னா சேர்ந்துருவாங்க,
ஆமா எப்பா
சந்தோஷமா இருப்பாங்க என்று சொல்லி நீங்களும் ஃபர்ஸ்ட் நைட்டில் இந்த மாதிரி பயங்கரமாக அலங்காரம் பண்ணுங்க, பரவசத்தோடு வாழுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆ அழகாக இருக்குங்க அலங்காரம், அந்த அருமையாக இருக்கு.
ஐடியா பூரா ஆங்கில படத்துக்கு இணையாவே இருக்கப்பா.
என்னடா அது மண்ணை திங்கிறா? அது தேடி தேடி திங்கிறா, ஏதோ மண்ணில் எதுவும் செலெக்ஷன் பண்ணி திங்கிறானா?
ஃபர்ஸ்ட் எப்ப தண்ணி அடிச்சேன்? டென்த்து படிக்கும்போது. எப்படி? நான் ஒரு குவார்டர் வாங்கி ஆளு கட்டி கட்டி போனேன்.
சாமி இதா இல்லை போதையா?
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா?
கரெக்ட்.
பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
வேற ஒன்றும் கிடையாது, இது போததை சாமி கிடையாது. முன்னாலாம் தண்ணியை போட்டால் சண்டை போடுவாங்க, அடுத்த ஆளை போட்டு அடிப்பாங்க, ஊர்வம் புழுப்பாங்க, தேவையில்லாத பிரச்சனையை பண்ணுவாங்க.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குடா. தண்ணி அடித்தா மண்ணை தேடி அள்ளி சாப்பிட்றது, இதில் மண்ணிலையும் செலக்ட் பண்ணி சாப்பிடுவாங்க போல. அள்ளி அள்ளி சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்றாப்புல.
ஸோ போதை பல விதம். ஒவ்வொரு மாதிரி போதை நம்மளை கொண்டு போகும். ஒவ்வொரு மாதிரி நம்ம செய்வோங்கிறத சரக்கு நிரூபிச்சிருக்கு. அதனால் நீங்களும் தண்ணியை வாங்கினீங்கன்னா அடுத்த அடுத்த ஆள் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் தண்ணியை போட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நீங்களாம் இந்த மாதிரி மண்ணை சாப்பிட்டு விட்டு சரக்கு போதையை தீர்த்துருங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
இங்கே போடு வேற மாதிரி
Hi friends, advance happy new year.
அருமைடா. ஒத்தா
మేము పార్టీ చేసుకుంటున్నాం.
நல்லா கறி சாப்பாடு என்ன ஃபுல்லாக சரக்கா சரக்கா இந்த வேற எதையும் வாங்கி அடிக்கிறாங்க.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
தொலைச்சு விட்டாங்க. இந்த மாதிரி பாரு, எல்லாம் பத்து பன்னெண்டு வயசு தான், பத்து வயசு ஏழு எட்டு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா கறி சாப்பாடு பட்டையில் கையில் கட்டிங்கி, அது சரக்கா இல்லை எதுவும் கூல் drinks மாதிரி தெரியுதா இருந்தல, இவ்வளோ கருப்பாக இருக்குது. டைமண்டாக இருக்குமோ இல்லை கொக்கோ கோலாவாக இருக்குமா இல்லை பெப்சியாக இருக்குமா?
ஐயோ, தெரியாம பண்ணிட்டேன். ஒரு அற்ப பத்திரம் நினைச்சு மன்னிச்சிருங்களேன்.
எனிவே அது சரக்கா இல்லாமல் இருந்தால் நல்லது. சரக்கா இருந்துச்சுன்னா என்னடா அது? ஏய் பாருடா டேய், பாருங்கப்பா, நல்லா பாருங்கப்பா, கோணி சாக்கு.
அப்படித்தான் தெரிஞ்சுக்கலாம்.
அதை தான் இங்கே வாரு, எப்படிலாம் போயிட்டாங்க கடைசி. இங்கே வா வாரு, அதை வாங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. போடு. அதுதான் ஓடா, வேற ஒன்றும் கிடையாது. கோணி சாக்கு,
ஆமா,
நெல் கட்டுறது, இந்த புடுமி கட்டுறது, இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோமா சாக்கு, அந்த சாக்கு.
போங்கடா.
அந்த சாக்குலேயே Dresse கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் ஒரு கோணி சாக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயாம்மா. ஏன்னா கடையில் ஒரு கோணி சாக்கு வாங்கினா நாலு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்குல ரெண்டு சாக்கு வாங்கலாம்டா.
இல்லையா?
Double idli, double idli.
நல்ல சாக்கா பார்த்து கட்டுறதுக்கு. அந்த சாக்கை Dresse மாதிரியே அடித்து வச்சுருக்காங்க.
எவ்வளவு மண்டக்கடா.
Dresse மாதிரியே அடித்து கீழே வரைக்கும் பிசு பிசுன்னு தொங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா அதை கட்டிக்கிட்டு போ யூஸ் பண்ணிட்டு போகும்போது எப்படியோ கிழிஞ்சு போச்சுன்னா, ரெண்டு இது விலகி போச்சுன்னா என்னடா பண்ணுறது?
Very good. ஆனா எனக்கு புரியல.
சாக்கு போட்டேன்னு சொல்லிடுறதா சொல்லிடுறதா? என்னடா இப்படி பண்ணுறாங்க? ஏன்னாடி அதையும் இங்கே வாங்கி கட்டுறாங்க. என்னடா அதுலேயும் ஏன்னா ஐயோ உள்ள இப்போ சட்டிலாம் கொண்டாந்துருவாங்க என்னமே சாக்கில்.
ரொம்ப வேதனையா இருக்கு. உனங்க வந்து எனக்கெல்லாம் மாரடைப்பே வந்து மாத்திரை ஓட்டிருக்கு நைட்டு.
அப்புறம் வீட்டில் தேவை இனிமே மெண்டு கட்டுறதுக்கு சாக்கு, ட்ரெஸ் ஆகும் சாக்கு, சாக்கெட்டு சாக்கு, எல்லாத்துலேயும் சாக்குலேயே கொண்டாந்துருவாங்க.
டேய் டேய் டேய்,
இதுக்கு முன்னாடி கோழி சாக்கை யூஸ் பண்ண கோழி சாக்கெல்லாம் Dresse போட்டாங்க. இப்போ இந்த சாக்கல் கொண்டு வந்துட்டாங்க. கோழி சாக்காவது பரவாயில்ல, கொஞ்சம் மரசாலாக இருக்கேன். ஆனால் இது கிழிஞ்சு போயிரும்டா.
ஏன் தம்பி, உனக்கு என்ன மனசு சரியில்லையா?
எனக்கா? ஆஹா, ரொம்ப சரியா இருக்குது. அதான் என்
என்னடா டேய், இந்தா. அட கழுத்துல சுளுக்கு இந்த மாதிரி வந்துச்சுன்னா அங்கே போனீங்கன்னா எடுத்து விட்ருவா. அங்கே பாரு பாரு அப்பா, கழுத்து ஃபுல்லாக சுளுக்கா இருந்தா சார் உடைய. எப்படி ஆ கழுத்தில் சுளுக்கு இருந்து நீங்கள் போனீங்கன்னா உங்க எடுத்துட்டதில் உங்களுக்கு கழுத்து சுளுக்கு போயிடும்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுவான். பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
உடம்பு வலி மனக்கவலையே போயிடும், பல வருஷ இதுவும் போயிடும். யாரு எவ்வளோ அழகா எடுத்து விடுது அந்த பொண்ணு.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப
அது எடுத்து சுளுக்கு எடுத்து விடுறத மேட்ரு. அப்படி எடுக்கிறது. யாருக்கெல்லாம் இந்த மாமனாரே பிடிக்கும்? அதாவது வேற ஒன்றும் கிடையாது. மனைவி வந்து தினைக்கு காலையில் போயிட்டு சாயங்காலம் லேட்டாக வருது, காலையில் யாரையும் சொல்லாமல் போகுது, சொல்லாமல் அது பாட்டில் லேட்டாக வருதுன்னு மருமகன் என்ன பண்ணிட்டான்னா மாமனார்ட்டே போய் சொல்லிட்டான். மாமா மாமா இந்த மாதிரி உங்கள் பொண்ணு செய்யுதுன்னு சொல்லி மாமனாரே கூட்டியே வந்துட்டான் வீட்டுக்கு. நீ வந்து ஒரு நாளைக்கு செக் பண்ணி பாருங்க மாமனார் மா உங்கள் மகன் எப்போ போயிட்டு எப்போ வருதுன்னு. ஆனால் மாமனார் செக் பண்ணுறாரு, மகன் லேட்டாக வர்றது மாமனார் பார்க்குறாரு. எங்கேயோ போனான்னு கேட்குறாரு. ஒரு பாரு ஆளா ஐயா போடு அடிய வாரி ஜிகிரட் அடிக்காரு போடு அடியா அடி. என்ன வாரு தொடிச்சு விட்டாப்ல. துரத்து அடிக்கிறாப்ல. ஓ அது வேற ஒன்றும் கிடையாது. எப்படி இந்த மாதிரி மாமனார் கிடைக்குமா?
கிளம்பிட்டாயி பர்பி செல்லம் வாங்குற சம்பளத்துக்கு நீ தானே வேலை பாக்குற.
நம்ம நல்லது சொன்னாவே உண்மையை சொன்னாவே இந்த காலத்துல மாமனார் என் பொண்ணை பத்தி பேசுறியாப்பா, என் பொண்ணு அப்படி இப்படி சொல்லி சண்டைக்கு வருவாங்க. ஆனா என் மாமனார் எப்படி அட் இனிமே புருஷனுக்கு பயப்படுமா இல்லையா, மாமனாருக்கு பயப்படுமா இல்லையா?
ஈரக்கொலை அறுத்துருவேன்.
அட்டி பொழந்து விட்டாப்ல. இப்படி இருக்கிறேன் மாமனார்னா.
என்னடா அது கல்யாணம்? என்னடா அவனும் சேலை கட்டியிருக்கேன், இந்த பொண்ணும் சேலை கட்டியிருக்கு. கல்யாணம் தானே? இல்லை யார் பொண்ணு இது? அவன் தான் மாப்பிள்ளை. ஆனால் அதுலேயும் அவனும் சேலை கட்டியிருக்கான், இதுவும் சேலை கட்டியிருக்கு.
சொல்லி தொலைங்கடா மங்குனி பயல்களா.
அதனால் நடந்தது நடந்து போச்சு, நடக்காத ஆட்டோவில் போச்சு அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு அடுத்த ஏதாவது ஒரு வீடியோவில் நான் உங்களோட பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயோ
இருங்கடா.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு. ஏற மாட்டேன்.